Bye. <laughs> Gracias. பார்த்தவர இந்த சிந்திக்கு ஒரு பயங்கர கோபம் வந்துருச்சு இந்த முடிவரும் பாக்குறாரு தன்னோட கழுத்துல பாக்க மாட்டே இருக்க பார்த்துட்டு அவருக்கு வந்து போகப்படல ஏன்னா அவங்களுக்கு முடிவை நல்லா தியானத்தில் இருந்ததுனால அவருக்கு போகப்படல சரி ஏதோ ராஜா சரி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாதாரணமாக இருக்காரு ஆனால் இப்போ முனிவனுடைய மகன் அவனால இதை வந்து பொறுக்கவே முடியல